C P C L நிறுவனத்திற்கு ஐந்து கோடி ரூபாய் அபராதம் விதித்து தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் என்ற பெட்ரோலிய நிறுவனத்திற்கு ஐந்து கோடி ரூபாய் அபராதம் விதித்து தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைந்திருக்கிறார். செந்தில்குட்டி, C P C L நிறுவனத்திற்கு எதற்காக பசுமை தீர்ப்பாயம் ஐந்து கோடி ரூபாய் அபராதம் விதித்திருக்கின்றது, சொல்லுங்க.
நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் பட்டினஞ்சேரி கிராமத்தில் சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன் நிறுவனத்திற்கு சொந்தமான எண்ணெய் குழாயிலிருந்து கடந்த ஆண்டு மார்ச் மாதம் கச்சா எண்ணெய் கசிந்து கடலில் கலந்தது. இதன் காரணமாக கடல் சுற்றுச்சூழலும் மீனவர்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். இந்த விவகாரம் தொடர்பாக தென்மண்டல பசுமை தீர்ப்பாயமானது தாமாக முன்வந்து வழக்கு விசாரணைக்கு எடுத்தது. இதில் வந்து ஏற்கனவே விசாரணையின் போது நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர், மத்திய மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளர்கள் அடங்கிய ஒரு குழுவையும் ஆய்வு செய்வதற்காக அமைத்து இந்த குழு உத்தரவிட்டிருந்தது. இந்த குழுவானது ஆய்வு செய்து அறிக்கையும் தாக்கல் செய்திருந்தார்கள். அதில் வந்து பத்து டன் அளவிலான கச்சா எண்ணெய் வந்து கடலில் கலந்திருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் C P C L நிறுவனம் வந்து எண்ணெய் அங்கு கலந்த எண்ணெயை வந்து அகற்றி அகற்றியதால் சுற்றுச்சூழல் தாக்கம் எதுவும் ஏற்படவில்லை என்பதையும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த வழக்கானது நீதிபதி நீதித்துறை நடுவர் சத்ய புஷ்பா சத்யநாராயணா அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அப்போது C P C L நிர்வாகம் தரப்பில் வந்து எண்ணெய் கசிவு ஏற்பட்ட பகுதியில் எண்ணெய் குழாய்கள் அனைத்தும் அகற்றப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. எனவே இந்த வழக்கை வந்து முடித்து வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. தமிழக அரசுடைய மாசு கட்டுப்பாட்டு வாரிய தரப்பில் எண்ணெய் கடலில் கலந்திருப்பதால் உரிய பாதுகாப்பு ஏற்பட பாதுகாப்பு ஏற்பாடுகள் எதுவும் செய்யாமல் இந்த நிறுவனம் வந்து தங்களுடைய கடமையை தவறி இருக்கிறார்கள். இது வந்து கடுமையான ஒரு கடல்வாழ் சூழல் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய தரப்பில் வந்து தெரிவிக்கப்பட்டது. இதை அனைத்து தரப்பு இந்த வாதங்களை பதிவு செய்த நீதிபதிகள் பசுமை தீர்ப்பாய தீர்ப்பாயமானது C P C L நிறுவனத்திற்கு வந்து இது வந்து ஒரு அபாயமான ஒரு சுற்றுச்சூழலை ஏற்படுத்திய காரணத்திற்காக ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு ஒரு அபராத தொகையை விதித்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த தொகை அனைத்தையுமே வந்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்தில் வந்து ஒரு வார காலத்திற்குள் செலுத்த வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி செந்தில்குட்டி. தொடர்ந்து வரக்கூடிய செய்தி.